ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். உங்க Shukran Diagnostics நான் டாக்டர் வந்தனா பேசுறேன். யூஸ்வலா ஃபர்ஸ்ட் டைம் பிரெக்னென்ட் ஆறவங்க, அதே மாதிரி ரொம்ப நாள் ட்ரை பண்ணி அதுக்கப்புறமா கன்சீவ் ஆறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பீரியட்ஸ் டிலே ஆனோடனே ஒரு எக்ஸைட்மெண்ட்ல Urine Pregnancy test வந்து இமீடியட்டா பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணி பார்க்கும்போது ஃபெயிண்ட் லைன் வரும். ஸோ ஒரே பேனிக் ஆயிடுவாங்க, ஐயோ ஃபெயிண்ட் லைன் வந்திருக்கே, நான் ப்ரெக்னெண்டா இருக்கேனா, இல்லை இது ப்ரெக்னன்சி நெகட்டிவா இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரே கன்ஃபியூஷனுக்கு போயிடும். ஸோ எப்பவுமே Urine Pregnancy test பண்ணும்போது உங்க ஃபர்ஸ்ட் மார்னிங் சாம்பிள்ல பண்ணணும். ஏன்னா அந்த சாம்பிள்ல தான் பீட்டா ஹெச்சிஜி கான்சென்ட்ரேட்டடா இருக்கும். நீங்க மிச்ச நேரம் பண்ணும்போது அந்த பீட்டா ஹெச்சிஜி டைல்யூட் ஆயிருக்கும், அதோட வேல்யூஸ் கம்மியா இருக்கும். அப்போ உங்களுக்கு ஃபெயிண்ட் லைன் வரும். ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணி ஃபெயிண்ட் லைன் வந்ததுன்னா நீங்க கவலைப்பட வேண்டாம். ஒரு 2 to 3 days கழிச்சு பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு நல்ல டபுள் லைன் நல்ல ஸ்ட்ராங்கா வரும். அப்பவுமே உங்களுக்கு ஃபெயிண்ட் லைன் இருக்கு, உங்களுக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னா பீட்டா ஹெச்சிஜி பண்ணி அந்த வேல்யூஸ் வந்து கோரிலேட் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமா ஒரு 5 வீக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்கேன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Thank you. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம எங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.